இந்த நில அதிர்வு இயற்கையாக வந்து நடைபெறுவதா இல்லை வந்து இந்த கல்குவாரினால தான் வருதா?
திண்டுக்கல் மாவட்டத்தில் ரங்கமலை பகுதியிலெல்லாம் வரக்கூடியதெல்லாம் என்னன்னா முழுக்க முழுக்க குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கனிம வள சுரண்டல் என்பது மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதனுடைய தாக்கங்கள் அதெல்லாம் பேசப்படாத செய்தி. திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த 3 வருஷம் 2 வருஷத்தில் மட்டும் அதிகாரிகள் எங்கிட்ட சொன்னாங்க என்னென்னா, இனிமேல் வந்து இங்கே என்னென்ன மைன்ஸ் இருக்குது, ஏற்கனவே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாட்டு ஆற்று மணலை இறக்குமதி பண்ணணும்னு சொல்லி பேசியிருக்காரு. ஆனால் இங்கே இவர்கள் கொள்ளைக்கு என்ன பண்ணிட்டாங்க, அதை
தோழர் வணக்கம். தோழர், எப்பயுமே போராட்டம் தானே? உங்களை
போராட்டம் தான் வாழ்க்கையின் விதி. எந்த உயிரினம் போராடுதோ அதுதான் உலக வரலாற்றில் நின்றுருக்குது. போராடாத உயிரினம் அழிஞ்சு போயிருக்குது. அதனால் வரலாறு என்பதை பொறுத்தவரை எங்கே போராட்டம் இருக்குதோ அங்கே தான் அடுத்த கட்டத்துக்கான நகர்வுகள் நடக்கு.
இல்லை, உங்கள் போராட்டம் ரொம்ப கடுமையாக இருக்குது தோழர். உங்களை வந்து கடந்த ஒரு 15 நாள் உங்களை பிடிக்கிறதுக்கு எங்கே பார்த்தாலும் நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணும் போதெல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எங்கே அங்கே போராட்டம் இங்கே போராட்டம்னு இருக்குது. ஸோ மக்களை தொடர்ந்து மக்களுக்காண்டி இவ்வளோ ஒரு கடுமையான ஒரு போராட்டம்ன்றது வந்து எங்களுக்கே ஒரு வியப்பு ஏற்படுத்துது.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நாம் பேசுகின்ற செய்தி வந்து எல்லோரும் இயல்பாக பேசுகின்ற செய்தி அல்ல. இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ இன்றைக்கி நாங்கள் இந்த குவாரி தொடர்பான வகையில் ஒரு 10-15 வருஷம் ஏற்கனவே 2010 வந்து சென்னிமலை பகுதியில் போராடினோம். அதற்கு பின்னாடி கூடங்குளம் அணு உலை போராட்டத்தில் இருக்கும் பொழுது தாதுமணல் கொள்ளை எதிர்த்த போராட்டம் பண்ணோம். அதற்கு பின்னாடி சகாயம் ஐயாவோடு இணைந்து அவருடைய குழுவிலேயே சகாயம் ஆய்வுக்குழு ஆதரவு இயக்கம்னு வச்சு அவருக்கு துணை நின்று அந்த ஒரு வருடம் கிரானைட் முறைகேடை கொண்டு வந்தோம். 2016 மணல் கொள்ளை எதிர்த்த போராட்டத்தை நிறுத்தி தமிழ்நாடுகளில் 33 ஆறுகளில் மணல் அள்ளுவதை தடுத்து நிறுத்தினவங்க நாங்கள் தான். நாங்கள் சொன்ன மாற்று என்பது வெளிநாட்டு இயற்கை ஆற்று மணலை இறக்குமதி பண்ணணும்னு சொன்னோம். ஆனால் இங்கே இவர்கள் கொள்ளைக்கு என்ன பண்ணிட்டாங்க, அதை செயற்கை கல் மணலாக மாற்றிட்டாங்க. இன்றைக்கி அந்த கோரிக்கை வந்து அரசுக்கு வச்சுட்டு இருக்கிற எங்கள் கோரிக்கை ஏற்று 2017 தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாட்டு ஆற்று மணலை இறக்குமதி பண்ணணும்னு சொல்லி பேசியிருக்காரு. முகநூல் பதிவுலேயே இருக்குது. நவம்பர் 22ஆம் தேதி 2017 அந்த பதிவில் இருக்குது. அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மண் பாதிக்கப்படக்கூடாது, இந்த நம்முடைய இயற்கை வந்து பாதிக்கப்படக்கூடாது. இன்றைக்கி வந்து பருவநிலை மாற்றத்தை பற்றி பேசுகிறாங்க, காலநிலை மாற்றத்தை பற்றி பேசுகிறாங்க. பள்ளிகள் வந்து தொடங்கப்படக்கூடிய காலத்திலேயே பல நாட்கள் இல்லாமல் இருக்குது. அதிகப்படியாக ஒரே நாளில் 83 சென்டிமீட்டர் 93 சென்டிமீட்டரு மழை பெய்யுது. இது எல்லாமே என்னதுன்னா இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையை நாம் சிதைச்சிட்டு இன்றைக்கி வந்து உலக அளவில் வந்து கடந்த காலங்களில் வந்து பன்னாட்டு கம்பெனிகள் வந்து வெள்ளைக்காரனே இருந்தாலும் சுரண்டல் என்பது உழைப்பு சுரண்டல் தான் இருந்தது. இன்றைக்கி வந்து உலக அளவில் வந்து கனிம வள சுரண்டல் என்பது மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதனுடைய தாக்கங்கள் இயற்கையினுடைய எல்லா அடுக்கையும் தகர்த்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா போன வாரம் கூட நில அதிர்வு வந்தது. அதே மாதிரி ஈரோடு மாவட்டத்தில் 2 ரிக்டர் நில அதிர்வு. திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த 3 வருஷம் 2 வருஷத்தில் மட்டும் 7 தடவை நில அதிர்வு வந்திருக்குது. திருப்பூர் மாவட்டத்தில் 4 தடவை நில அதிர்வு வந்திருக்குது.
இந்த நில அதிர்வு இயற்கையாக வந்து நடைபெறுவதா இல்லை வந்து இந்த கல்குவாரினால தான் வருதா?
இல்லை, நில அதிர்வு நீங்கள் ஒன்றே ஒன்று தான், பூமி தட்டு இருக்குது. பூமி தட்டு என்ன பண்ணுறதுன்னா கற்களால் இணைஞ்சிருக்குது. நீங்கள் கற்களை விட்டு இடைவெளி 300 அடி 400 அடி வெட்டுறீங்க.
500 அடி வெட்டின குவாரியெல்லாம் கூட இருக்குது. நீங்கள் பண்ணும்பொழுது அந்த கல் அடுக்கு பாதிக்கப்படுதில்ல, அது என்ன ஒன்று இயற்கை என்ன ஒன்று தானே சரி செய்கிறதுக்கு ஒரு ஆட்டை ஆட்டி தான் சரி பண்ணிக்கு, அதுதான் விஷயம். அப்புறம் இன்னொன்று திண்டுக்கல் மாவட்டத்தில் ரங்கமலை பகுதியிலெல்லாம் வரக்கூடிய இதெல்லாம் என்ன முழுக்க முழுக்க இப்போ அரசு வெளிப்படையாகவே அறிவிச்சிட்டாங்க. என்ன அறிவிச்சிட்டாங்கன்னா, தனியார் நிறுவனங்களுக்கு கனிம வளங்கள் பூமிக்குள்ள என்னென்ன இருக்குதுன்னு ஆய்வு செய்கிறதுன்ட்டு. இது வரைக்கும் அரசு தான் ஆய்வு பண்ணி சொல்லும். இப்போ வந்து அரசனுடைய கொள்கை முடிவே கடந்த வாரம் இதெல்லாம் பேசப்படாத செய்தி பிஸ்னஸ் இந்தியாவில் மட்டும் வந்தது. இதில் கலந்துக்கிட்ட அதிகாரிகளும் எங்கிட்ட சொன்னாங்க என்னென்னா, இனிமேல் வந்து இங்கே என்னென்ன மைன்ஸ் இருக்குது, ஏற்கனவே சேட்டலைட் எல்லாம் அனுப்புறது அதுக்கு தான். இங்கே ராக்கெட் அனுப்புறதெல்லாம் நாம் வந்து ராக்கெட் அனுப்புனா உடனே கைதட்டி ஆஹா ராக்கெட் அனுப்பிட்டான்னு கொண்டாடுறோம். ஆனால் இந்த ராக்கெட் அனுப்புகிற நாட்டில் என்ன இல்லை, இன்றைக்கி வரைக்கும் வீட்டுக்கு 10 பிளாஸ்டிக் பேப்பர் டெய்லி பயன்படுத்துகிறோம். அதை சுத்திகரிக்கிறதுக்கான தொழில்நுட்பம் கிடையாது. மனித மலத்தை மனிதனே ஆள்ற கொடுமை இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. அதை அகற்றுவதற்கான தொழில்நுட்பம் கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் ஒரு மழை பெஞ்சால் மொத்த சாக்கடையை அடைச்சிக்குது, அதை அனுப்புகிற தொழில்நுட்பம் கிடையாது. ஆனால் என்ன இல்லை, நம்ம பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை கனிமங்களை கண்டறிவதற்கான வேலைகளுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, இவர்கள் அனுப்பக்கூடிய ராக்கெட்டும் அந்த கனிமங்கள் அதானி, வேதாந்தா உட்பட உலக பன்னாட்டு கம்பெனிகளுக்கு தாரை வார்க்கிறதுக்காக நடக்குது. இதையெல்லாம் மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பு எங்களுக்கு இருக்குன்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம்.
தோழர், நீங்கள் இந்த கனிம கொள்ளையை குறித்து எத்தனை ஆண்டு காலம் வந்து போராடுறீங்க தோழர்?
கனிம கொள்ளையை பற்றி எங்களுக்கு ஒரு 40 ஆண்டு காலத்தில் வந்து ஒரு 30 ஆண்டு கால கனிம கொள்ளை பற்றி இருந்தால் 20 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக இந்த கனிம வள கொள்ளை எதிர்த்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய சகாய IAS அவர்களை வந்து உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் கனிம வள கொள்ளைக்கு எதிரான குழு அமைத்த பொழுது அதற்கு உடன் இருந்து இப்போ மதுரை மாவட்டத்தில் மட்டும் கிரானைட் முறைகேடு வந்து 1,11,000 கோடி ரூபா போச்சுன்னு கண்டறிந்த குழுவில் நாங்களும் இருந்து அதை கண்டறிஞ்சு கொடுத்தோம்.